வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டாங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்யறதுன்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கடந்த ஆறு ஆண்டுகளாக சென்னை மண்ணிவாக்கத்தில் செயல்பட்டு வரும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஏழை மக்களுக்காக கல்வி மற்றும் உணவு, உடை கொடுத்து ஆதரித்து வருகிறது. அந்த வகையில் இன்று திருமதி சோனியா சுந்தரபாண்டியன் அவர்களின் முப்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரவாயலில் உள்ள சக்தி ஆதரவு முதியோர் இல்லத்தில் வசிக்கும் நாற்பத்தைந்து முதியோர்களுக்கு இந்த காலை உணவு வழங்கப்படுகிறது. கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் திருமதி சோனியா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday You. Happy birthday to you. May God bless you, yes. May God bless you, yes. May God bless you, yes. Happy birthday to you. Thank you. AramSeiyaPazhagu.
அறம் செய்ய பழகு.
Karpaga Virutcham அறக்கட்டளை சத்யநாராயணன் அவர்களால் நமது சக்தி ஆதரவு முதியோர் இல்லத்திற்கு காலை உணவு அளித்தமைக்கு நன்றி கூறுகிறோம்.
அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது. நிறைய பேர் வயிறு வந்து பசி ஆத்துறாங்க. அந்த அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்து.
நம்முடைய யூடியூப் சேனலில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த அறக்கட்டளைக்கு தேவை. மேலும் மேலும் இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி என்னுடைய மீண்டும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு.